என்னப்பா?
நீ தான் நல்லா தானே எக்ஸாம் எழுதியிருக்க, நல்ல மார்க் எடுப்பில்ல,
ஆமாப்பா.
அப்புறம் ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? ஃபர்ஸ்ட் ஏன் அழுகுறேன்னு சொல்லு.
திட்டுவாப்பா.
சரி, நான் திட்ட மாட்டேன். நீ தான் நல்லா நீ தான் நல்லா எழுதிருக்கேன்னு சொல்ற, அப்புறம் ஏன் நான் திட்ட போறேன்? சொல்லு சொல்லு. சரி, ஓகே ஓகே, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நாளைக்கு அம்மா ரேங்க் கார்டு பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணட்டும், நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன், சரியா?
ஓகேப்பா.
நீ தான் நல்லா படிக்கிற பொண்ணுன்னு சொல்றாங்க, ஸ்கூல்லயும் சொல்றாங்க, நல்லா எழுதுற. ஏன் எ- எது சரியா பண்ணல?
ஓரல் செய்ய பண்ணல.
ஓரல் சரியா பண்ணலையா? ஏன், என்னாச்சு ஓரல்ல உனக்கு என்ன பிரச்சனை?
தப்பா வந்துருச்சு.
தப்பா வந்துச்சா? அது மட்டும் தானே தப்பு,
ஆமாப்பா.
மத்ததெல்லாம் சரிதானே?
ஆமாப்பா.
சரி, ஓகே. சரி, அம்மா பார்த்து சொல்லிட்டு, சரியா? சரி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அழாத, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஓகேவா? போன தடவை எத்தனை ரேங்க் எடுத்த? அஞ்சாவது ரேங்க் எடுத்தியா? இந்த தடவை எத்தனை ரேங்க் எடுப்ப நீயே சொல்லு. ஆ, எத்தனை ரேங்க் நீயே எடுப்ப சொல்லு, நீயே சொல்லு. ஆ, ஹலோ,
என்னப்பா?
நீ எத்தனை ரேங்க் எடுப்ப? உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நீயே சொல்லு.
தெரியலப்பா.
தெரியலையா? சரி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ அஞ்சுக்குள்ளதான் மறுபடியும் எடுப்ப, சரியா? சரி, படிக்கும் போது கவனமா படிக்கணும். அதனாலதான் எதுக்கு அழுகுற? நீ தான் நல்லா படிக்கிறீல்ல.
ஆமாப்பா.
எனக்கு நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்ணு நல்லா ரேங்க் எடுக்கும், சரியா? அதனால அம்மா நாளைக்கு ஸ்கூல்ல வந்துட்டு ரேங்க் கார்டை பார்த்துட்டு சொல்லட்டு பாப்போம் என்ன, சரியா? நீ தான் எனக்கு சவால் விட்டுருக்கீல்ல, நான் நல்லா ரேங்க் எடுப்பேன்னு சொல்லியிருக்கீல்ல. ஆ, அப்புறம் எதுக்கு, அப்புறம் ஏன் அழுகுற? ஆ? சரி சரி, எது நினைக்காம தூங்கணும், சரியா? சரி சரி, அழாத புள்ள, பாப்பா, அழாத அழாத, சரியா? சரி சரி, அழாத அழாத, நீ நல்லா தான் படிக்கிற, எனக்கு தெரியும். ஆ, பார்த்துக்கலாம், சரியா? சரி, ஓகே. நான் அம்மா நாளைக்கு பார்த்து சொல்லட்டும், என்னன்னு பார்ப்போம், ஓகேவா? சரி சரி சரி. சரி, அம்மாட்ட கொடுத்தாங்க, நீ தூங்கு. நீ சாப்பிட்டு நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டுட்டியா? சரி, ஓகே. சரி, தூங்கு. சரியா? சரியா, அழக்கூடாது. ஆ, சரி சரி, ஓகே, அழாத அழாத. சரியா? ரேங்க் கார்டு வரட்டும், என்னன்னு பார்க்கலாம், எத்தனை ரேங்க்குன்னு பார்க்கலாம். சரியா?
சரி போதும் அழுகாது.
சரி, ஓகே ஓகே. அழாத பாப்பா, ஏன் அழுகுற? அழாத, ஒன்றும் இல்லை. சரியா?
எனக்கு போயிருச்சு.
ரேங்க் போயிடுச்சா? எத்தனை ரேங்க்கு?
போட்டி எடுத்தேன், ஆனா ஜீரோ போட்டுட்டாங்க.
ஆ, ஜீரோ போட்டாங்களா? சரி, நான் நாளைக்கு ரேங்க் கார்டை பா என்னன்னு பா என்ன டீச்சர்கிட்ட நான் அம்மா கேட்க சொல்கிறேன். சரியா? அழாத அழாத. சரியா? சரி, ஓகே ஓகே. அழாத, அழக்கூடாது.
சரி சரி தூங்கு.